இந்த அடிப்படையில தான் திருமணம் என்றது உலக விஷயம். திருமணம் என்பது உலகத்துடைய ஒரு அம்சங்கள்ல உண்டு. இஸ்லாம் வரையறையைத்தான் அதுல கொண்டு வருது. இஸ்லாம் வரையறை, இது ரெண்டாவது கட்டம். நம்ம மூணாவது கட்டம் புரிஞ்சுக்கொள்ளணும், சரியா? அதாவது கலாச்சாரத்தை பத்தி உள்ள வித்தியாசம், கலாச்சாரம் என்ன. மூணாவது வந்து திருமணம் என்பது வழக்காறுகள்ல உண்டு வரும். உலகத்துல வழக்காறுகள்ல வரும். இப்போ அன்னிக்காகுமின் சுன்னத்தி, திருமணம் எனது சுன்னத்துக்களில் ஒன்று அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதன் ஊடாக திருமணம் முடித்தலை ரசூலாங்க வணக்கமா மாத்துறாங்க. திருமணம் முடித்தல் என்பதை வலியுறுத்துறாங்க. அப்ப உலகத்துல வரும் என்ன, அது ஒரு இபாதத்தா ரசூலாங்க சொல்றாங்க. நீங்க திருமணம் முடித்தல் என்பது இபாதத்தா சொல்றாங்க. எனவே திருமணம் முடித்தலை ரசூலாங்க வலியுறுத்துறதுக்காக வேண்டி தொழுகை மாறியாத என்ன செஞ்சிடாது, மாறிடாது. நோன்பு மாறியாத என்ன செஞ்சிடாது, மாறிடாது. ரசூலாங்க ஆர்வமூட்டிய ஒரு உலக விஷயம், ரசூலாங்க ஆர்வமூட்டிய ஒரு உலக விஷயம் அப்படி என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில திருமணம் ஒரு உலக வளமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தினாங்க. திருமணம் உலக வளமைண்டா உலகத்துல யாரு திருமணம் என்று முடிச்சாலும் அது திருமணம் தான். வலி இல்லாட்டியும் சரி, சாட்சி இல்லாட்டியும் சரி, திருமணம் உலக வளமைண்டா திருமணம் தான். உதாரணமா முஸ்லீம் அல்லாத ரெண்டு பேர் போயிட்டு இருக்கிறாங்க. உங்க இஸ்லாமிய அடிப்படையில் அக்குதினிக்காவும் செய்யல, ரெண்டு சாட்சியும் இல்லை, எனவே இது திருமணம் அல்ல அப்படின்னு யாரா சொல்றதா? யாரும் சொல்றது இல்லை. சாட்சி வந்த நம்ம பள்ளி மாமா கூட நிக்காவுக்கு வந்தாரா, அல்லது நம்ம வழி பண்ணமா சாட்சி பண்ணமா, இல்லை, அது நிக்காக தான். வீட்டுக்கு வார டைம்ல யாராவது திருமணம் முடிக்காத தம்பதிகள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்கன்னு யாரும் பாக்குறது இல்லை. அந்த இடத்துல உங்களுக்கு இஸ்லாமிய திருமணம் எந்த பள்ளியில் நடந்தா நம்ம கேட்டுக்கிறோம். அதுல திருமணமாவே எப்படி எடுக்கிறோம்? அல்லாஹ் தாலா அபூ லஹபுடைய மனைவி என்று சொல், அந்த அந்த தப்பத் யதா அபீ லஹபி வ தப் வம்ரஅத்துஹு, அவருடைய மனைவி என்று. அபூ லஹப் யாரு? காஃபிர். இஸ்லாமிய அடிப்படையில் திருமணம் நடந்துச்சு இல்ல. ஃபிரௌன் இம்ராத்து ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவி. அதே போல என்ன, இந்த இதெல்லாம் வந்து உலக வளமையில இருந்த திருமணங்கள். சோ திருமணம் என்றது எல்லா அடிப்படையிலும் அது எங்களுக்கு பாத்திலான முறைமையாக இருந்தாலும் திருமணம் திருமணம் தான். மூணு பகுதிகள். ஒன்று திருமணம் என்றது இஸ்லாம் அனுமதிக்காத திருமணம். மூணாவது விபச்சாரம். இஸ்லாம் அனுமதிக்காத திருமணம் எல்லாம் விபச்சாரம் அல்ல, திருமணம் என்று முடிக்கிற திருமணம் தான். ஒரு ஊர்ல வந்து ஒரு தவறாக ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டாங்க, ஓடிட்டாங்கன்னு வைங்களேன். ஓடிட்டாங்கன்னு சொன்னா அந்த ஓடினது என்பது படுமோசமான ஒரு செயல்பாடு, ஒழுக்கம் கெட்ட செயல்பாடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விபச்சாரத்துக்கு ஒப்பிடுறாங்க. ஆனா அவங்களுடைய அவங்க இணைந்து பிள்ளை கிடைத்தால் விபச்சாரத்தை பார்த்த பிள்ளைகள் அல்லது அது வந்து அவங்க உள்ள வந்து திருமணம். ஏன்னா அவங்க நினைச்சது என்னது, திருமணத்தை தான். ஊருக்கு தெரிய அது தெரிய நடந்தது திருமணம். ஆனா அந்த திருமணம் பாத்திலான திருமணம். அந்த திருமணம் பாத்திலானது. முத்ரா திருமணம் செய்யறார் ஒருத்தர், முத்ரா திருமணம் பாத்திலான திருமணம். ஆனா பிறந்த பிள்ளைக்கு என்ன, இவர் தான் தந்தை, இவர் தான் தாய். அந்த திருமணத்துக்கு அவங்களுக்கு ஹத் அடிக்கப்பட மாட்டாது. முத்ரா திருமணம் ஒருத்தர் செஞ்சிட்டாலும் அவங்களுக்கு என்ன நூறு காசு அடி ஆள் கொள்றது இல்லையே. திருமணத்துல ஒரு சுபகத்து வந்த ஒரு திருமணம் அது. திருமண வடிவங்கள்ல உண்டாக உலகத்தில் இருக்கக்கூடிய திருமணம். இதை முக்கியமா புரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் விளங்காதனால என்ன செய்துருவாங்கன்னு சொன்னா புள்ளைய வந்து வேற லிஸ்ட்ல சேர்த்து விளையிட்டா அந்த மாதிரி எல்லாம் வந்து இவைகளை எப்படி கையாளும் என்ற கையாளும் என்ற பகுதி இருக்கே தவிர விபச்சாரம் என்ற சப்ஜெக்ட் வந்து உலகத்துல விபச்சாரம் இடத்துக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய விபச்சாரம் என்றது உலகத்துல கருத்து முரண்பாடே இல்லை. திருமணம் இல்லாம ரெண்டு பேரு உறவு தான் என்ன அதாவது விபச்சாரம். ஆனா இதை விபச்சாரத்திலிருந்து என்னது குரங்கியல் பார்வையில வெளியே போடுறாங்க.
விரும்பி செஞ்சா விபச்சாரம் இல்லை, விளங்கிட்டா? அப்ப திருமணமா? திருமணம் இல்லை. அப்ப என்ன அது? அவன் திருமணத்துக்குள்ளேயும் சேர்க்கறது இல்லை. விரும்பி நடந்தா திருமணத்துக்குள்ளேயும் சேர்க்க மாட்டான், ஆனா விபச்சாரத்துக்குள்ளேயும் சேர்க்க மாட்டான். விளங்கிட்டா? பாத்திலான திருமணம் சொல்லு அப்படின்னு சொல்ல மாட்டான். இஸ்லாம் தெளிவா இருக்குது. எனவே இந்த பகுதிகளை நம்ம ஒரு முக்கியமான இது தெரிஞ்சுக்கணும். இது ஆதத், திருமணம் என்றது ஒரு ஆதத். ரசூலுல்லாஹ் வலியுறுத்தின் காரணமாக அது நன்மை தரக்கூடிய, ஒரு முஸ்லீம் செஞ்சா கூலி தரக்கூடிய ஒரு அம்சமாக அது மாறுது. இஸ்லாமிய கலாச்சாரம் என்பது திருமணம் முடித்தல் என்பது. திருமணம் முடிக்காமல் இருத்தல் என்றது அந்நிய கலாச்சாரம். திருமணம் முடிக்காமல் இருத்தல் அதான் மார்க்கப்பட்டு அதிகரிக்க அதிகரிக்க திருமணம் முடிக்கக்கூடாது. அது யார கலாச்சாரம்? அந்நிய கலாச்சாரம். இந்த அடிப்படையில நீங்க நிக்காஹுடைய அந்த வளமைக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உலகத்துல திருமணம் என்று எது நடந்தாலும் அது திருமணம் தான்.